சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, சிவப்பு கோடுகள் இல்லாமல் இஸ்ரேலை தொடர்ந்து தாக்குவதாக ஹவுதிகள் வாக்குறுதி, யூகிக்க முடியாத தாக்குதல் நடத்தப்படும் ஈரான் கடும் கொந்தளிப்பு, ஏமன் மீதான தாக்குதலுக்கு பிறகு சவுதியின் நிலைப்பாடு என்ன, கட்டாரில் புதிய சுற்று போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள இஸ்ரேலிய தூதுக்குழு, போலியோவுக்கு எதிராக காசாவில் போராடும் படைகளுக்கு இஸ்ரேல் தடுப்பூசி, போட்டியிலிருந்து விலகிய ஜோ பைடன் புதிய வேட்பாளர் யார், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். சிவப்பு கோடுகள் இல்லாமல் இஸ்ரேலை தொடர்ந்து தாக்குவதாக ஹவுதிகள் வாக்குறுதி மேற்கொண்டுள்ளனர். ஹவுதிகள் இஸ்ரேலை தொடர்ந்து தாக்குவார்கள், எந்த நிச்சயிக்கப்பட்ட விதிகளுக்கும் கட்டுப்பட மாட்டார்கள் என்று குழுவின் செய்தி தொடர்பாளர் முகமது அப்துல் சலாம் அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளார். ஹவுதிகள் இஸ்ரேலுக்கு அளித்த பதிவில் சிவப்பு கோடுகள் இருக்காது என்று அப்துல் சலாம் கூறியுள்ளார். அனைத்து உணர்திறன் நிறுவனங்களும் அதன் அனைத்து நிலைகளும் எங்களுக்கு இலக்காக இருக்கும் என்று அவர் கூறியுள்ளார். ஹவுதிகளின் இந்த அறிவிப்பினால் மேற்குலக நாடுகளே அச்சத்தில் ஆடிப்போயுள்ளன. ஏமன் நகர் மீது தாக்குதல் நடத்தியுள்ள இஸ்ரேலின் செயல் விபரீத விளையாட்டு என்று ஈரான் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள ஈரான் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர், ஏமன் தாக்குதலுக்கு எதிர்பார்க்காத யூகிக்காத அபாயகரமான எதிர் விளைவுகளை இஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவாளரான அமெரிக்கா சந்திக்கும் என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு சிரியா வெளியுறவுத்துறை அமைச்சகமும் கடும் கண்டனங்களை பதிவு செய்துள்ளது. இஸ்ரேல் கடந்த ஒன்பது மாத போருக்கு பின்னர் மோசமான நிலைக்கு வந்திருப்பதை இந்த தாக்குதல் காட்டுவதாகவும், சகோதரத்துவ நாடான ஏமனுக்கு சிரியா எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏமனில் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பிறகு சவுதி அரேபியா அதிகபட்ச கட்டுப்பாட்டிற்கு அழைப்பு விடுத்துள்ளது. ஹொடைடா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு சவுதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் மிகுந்த கவலையுடன் முன்னேற்றங்களை பின்பற்றுவதாக கூறியுள்ளது. அனைத்து தரப்பினரும் அதிகபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் மற்றும் பிராந்தியத்தையும் அதன் மக்களையும் போரின் ஆபத்துக்களில் இருந்து தூரப்படுத்த வேண்டும் என்று அது அழைப்பு விடுத்துள்ளது. அதன் அறிக்கை சர்வதேச சமூகம் மற்றும் செல்வாக்கு மிக்க கட்சிகள் பிராந்தியத்தில் மோதல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளது. தற்போது இஸ்ரேல் மற்றும் ஏமன் ஹவுதிகளுக்கிடையிலான தாக்குதலினால் சவுதி அரேபியா என்ன செய்வது என அறியாமல் தடுமாறி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க இஸ்ரேலிய பிரதிநிதிகள் குழு இந்த வார இறுதியில் கட்டாருக்கு செல்லும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் ஞாயிற்றுக்கிழமை அறிவித்துள்ளது. நெதன்யாகு ஞாயிற்றுக்கிழமை காசா பகுதியில் உள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகள் குறித்து பேச்சுவார்த்தை குழு உறுப்பினர்கள் மற்றும் மூத்த பாதுகாப்பு அதிகாரிகளுடன் நீண்ட விவாதம் நடத்தியதாக அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது. மொசாட் தலைவர் டேவிட் பர்னியா தலைமையிலான குழு வியாழன் அன்று டோஹாவிற்கு சென்று கட்டார் மற்றும் எகிப்து தரகு மற்றும் அமெரிக்காவின் ஆதரவுடன் மறைமுக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும். ஜூலை பதிமூன்று அன்று ஹான் யூனிஸ் மீது இஸ்ரேலிய தாக்குதல் நடத்தியதில் குறைந்தது தொன்னூறு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பேச்சுவார்த்தையை ஹமாஸ் நிறுத்திய பின்னர் புதிய சுற்று பேச்சுவார்த்தைகள் சுமார் ஒரு வாரத்திற்கு தாமதமாகிவிட்டன. காசாவில் ஒன்பது மாதங்களுக்கு மேலான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தை கட்டாரில் முந்தைய சுற்று பேச்சுவார்த்தைகள் இதுவரை தோல்வியுற்றன. முற்றுகையிடப்பட்ட மற்றும் குண்டுவீச்சுக்கள் நிறைந்த மக்கள் தொகை கொண்ட பிரதேசத்தில் வைரஸ் கண்டறியப்பட்டதாக உலக சுகாதார நிறுவனங்கள் தெரிவித்ததை அடுத்து காசாவில் உள்ள தனது வீரர்களுக்கு போலியோ தடுப்பூசி போட தொடங்கியுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. ராணுவ அதிகாரிகள் அனைத்து தரைப்படைகளுக்கும் வழக்கமான மற்றும் இருப்புக்கள் ஆகிய இரண்டிற்கும் ஒரு பரந்த தடுப்பூசி நடவடிக்கையை தொடங்கியுள்ளனர். இது ஒரு புள்ளி விவரத்தை வழங்காமல் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பெரும்பாலான மக்கள் இடம்பெயர்ந்து போரினால் சுகாதாரம் மற்றும் சுகாதார உள்கட்டமைப்பு சீரிழந்துள்ள காசாவில் ராணுவம் மாதிரி சோதனைகளை மேற்கொண்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளோபல் போலியோ ஆய்வக வலையமைப்பு ஜூன் மாதம் இருபத்தி மூன்று அன்று சேகரிக்கப்பட்ட ஆறு சுற்றுச்சூழல் மாதிரிகளில் டைப் டூ போலியோ வைரஸை கண்டறிந்ததாக ஐநா ஏஜென்சிகள் இந்த வாரம் தெரிவித்தன. இஸ்ரேலின் சுகாதார அமைச்சகம் இதே போன்ற கண்டுபிடிப்புகளை செய்ததாக கூறியது. இஸ்ரேலிய ராணுவம் பிராந்தியத்தில் உள்ள மக்களுக்கு தடுப்பூசிகளை எடுக்க மற்ற அமைப்புகளுடன் இணைந்து செயல்படுவதாக கூறியது. மிகவும் தொற்று நோயான வைரஸ் அசுத்தமான தண்ணீரை குடிப்பதன் மூலமோ அல்லது வாய்வழி தொடர்பு மூலமாகவோ பிடிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது பக்கவாதம் மற்றும் தீவிர நிகழ்வுகளில் மரணத்தை ஏற்படுத்தும். இடம்பெயர்ந்தோருக்கான பல முகாம்களில் உள்ள கூடாரங்களுக்கு இடையில் கழிவு நீர் இப்போது ஓடுகிறது மற்றும் புதிய நீர் பெருமளவில் பற்றாக்குறையாக உள்ளது. எரிபொருள் குறைவாக இருப்பதால் உதவி நிறுவனங்கள் தண்ணீருடன் லொரிகளை அனுப்புவது அரிது மற்றும் கிணறுகளில் உள்ள நீர் பம்புகளை பயன்படுத்த முடியாது. தன்னார்வலர்களால் அமைக்கப்பட்ட புள்ளிகளில் இருந்து பாதுகாப்பான தண்ணீரை பெற பலர் நீண்ட தூரம் நடந்து செல்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனநாயக கட்சி தலைவர் பதவியிலிருந்து விலகியுள்ள நிலையில் டொனால்டு ட்ரம்புக்கு எதிராக தாம் களமிறங்கவில்லை என ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்துள்ளார். தேர்தல் களத்திலிருந்து விலகுவதாக ஜோ பைடன் அறிவித்துள்ளதை வரவேற்று பாராட்டியுள்ள முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா கமலா ஹாரிஸ் வேட்பாளராவதை ஆதரிக்கவில்லை என்றே தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா ஒரு இக்கட்டான நிலையில் இருப்பதாக ஒப்புக்கொண்ட முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா ஜனாதிபதி ஜோ பைடன் வகுத்துள்ள கொள்கைகள் மற்றும் அவரது தலைமையை வெகுவாக பாராட்டியுள்ளார். பைடனுக்கு எண்பத்தி ஒரு வயதான நிலையில் கடந்த பல வாரங்களாக தேர்தல் தொடர்பில் கடும் நெருக்கடிகளை எதிர்கொண்டு வந்துள்ளார். அவரது உடல் நலம் மற்றும் டொனால்டு டிரம்புடனான முதல் நேரலை விவாதத்தில் சொதப்பியது என அவரது அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியானது. இது மட்டுமின்றி ஜனநாயக கட்சியினரே அவரது முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வந்துள்ளனர். ஆனால் போட்டியிலிருந்து விலகும் பேச்சுக்கே இடமில்லை என்று இதுவரை ஜோ பைடன் வெளிப்படையாக கூறி வந்துள்ளார். சுமார் இருபது தலைவர்கள் வெளிப்படையாக ஜோ பைடனுக்கு எதிராக களமிறங்கினர். இது மட்டுமின்றி ஜோ பைடன் விலகுவதால் அவரது புகழுக்கு அது இழுக்கல்ல, மாறாக டொனால்ட் ட்ரம்பை தோற்கடிக்க தங்களுக்கு அவர் அளிக்கும் வாய்ப்பு இது என்றும் பலர் விளக்கம் அளித்துள்ளனர். இந்த நிலையில் நாடு முழுவதும் உள்ள ஜனநாயக கட்சியினரிடையே முன்னெடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் கிட்டத்தட்ட மூன்றில் இரண்டு பங்கு வாக்காளர்கள் ஜோ பைடன் விலகி வேறு ஒரு வேட்பாளரை கட்சி பரிந்துரைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் திடீரென்று ஜனநாயக கட்சி தலைவர் பதவியிலிருந்து ஜோ பைடன் விலகியுள்ளதோடு அவருக்கு பதிலாக கமலா ஹாரிஸை வேட்பாளராக முன்மொழிந்துள்ளார். இருப்பினும் இது தொடர்பிலான சரியான விவரம் தெரிவிக்கப்படவில்லை. அத்துடன் ஜோ பைடன் தேர்தல் களத்தில் இருந்து விலகியுள்ளதை அடுத்து தற்போது யாருக்கு வாய்ப்பு என சில பெயர்களும் வெளிவர தொடங்கியுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.